ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலியும் சிவாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ சிவா வந்து அயலிக்கிட்ட சொல்கிறாங்க, அயலி என்ன இருந்தாலும் சரி தான், நம்ம எடுத்த முடிவு சரியானது தானு சொல்லி கேட்கும்போது, என்ன சீனியர் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நம்ம எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படிங்கும்போது, இல்லை என்ன இருந்தாலும் சரி தான், என்னாலும் உன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சுல அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாருங்கள் சீனியர், எனக்கு இப்போ அதை பற்றிலாம் கவலை கிடையாது, எனக்காண்டி நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்காக இந்த ஒரு இதை செய்கிறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லவும், இல்லை என்னால் உன் வீட்டையே வந்து அதாவது வேண்டான்னு சொல்லிட்டு நீ ஒதுங்கி வந்துட்ட, ஆனால் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா உன் வாழ்க்கையை பற்றி நீ நினச்சி பத்தியான்னு சொல்லி கேட்கும்போது, எங்க பாருங்க சீனியர், நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் நினைக்காதீங்க, உங்கள் அப்பா வந்து உங்களை மகன்னு சொல்லி ஏற்றுக்கிடணும், அது மட்டும்தான் என் மைண்டில் ஓடுது, அது மட்டும் இல்லாமல் கபிலன்றது என் தங்கச்சியை காப்பாற்றணும், அது மட்டுமா எங்கள் அம்மாவை வந்து நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நல்லவங்கன்னு சொல்லி நான் நிரூபிச்சு காட்டணும், அதுக்காக தான் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கேனே தவிர இதுல என்னுடைய சுயநலமும் அடங்கியிருக்குது, நான் உங்களுக்காக மட்டும் இந்த முடிவு எடுக்கல, இதுல என் தங்கச்சியும் காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு எங்க அம்மா வந்து தப்பு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் உலகத்துக்கு நான் நிரூபிச்சு காட்டணும், அதனால இதுல என்னுடைய சுயநலமும் அடங்கியிருக்குது, நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க, நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை நம்ம நடத்தணும் அப்படிங்கிறாங்க. அதனால நீங்கள் எந்த வித குற்ற உணர்ச்சி இல்லாமல் நீங்கள் வந்து நார்மலாகவே நீங்கள் இருக்கலாம், நீங்கள் என்னை பற்றிலாம் எந்த கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், சிவாவுக்கு அயலி என்ன தான் சமாதானப்படுத்தி சொன்னாலும் சரிதான், ஆனால் வந்து நம்மளால் அயலியோட வாழ்க்கையை வந்து நம்ம வந்து நாசம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுக்கு குற்ற உணர்ச்சியாகவே இருந்துட்டு இருக்குது. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து ஜோசியருக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ தேவநாயகி வந்து வராங்க. என்ன இந்திராணி, எதுக்காக ஜோசியருக்கு ஃபோன் பண்ணுற அப்படிங்கும்போது, என்ன சித்தி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டாமா, அதுக்காக தான் நான் ஜோசியரை வந்து நல்ல நேரம் குறித்து கொடுக்கறதுக்காக வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கும்போது, பாத்தியா இதை நான் கூட நினைக்கல, ஆனால் நீ வந்து எல்லாமே பொறுப்பாக நீ பார்த்துட்டு இருக்கிற, சரிதாம்மா நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்கிற அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து இந்திராணி வந்து சிவாவையும் அயலியும் கூப்பிடவும் அவங்க வராங்க. என்ன விஷயமா எங்களை கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும் போது ஜோசியர் வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஜோசியர் வந்ததுமே உடனே பார்த்தோம்னா அவங்க இந்திராணி வந்து சொல்கிறாங்க, ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்காக ஒரு நல்ல நேரத்தை குறித்து கொடுங்க அப்படிங்கவும், அப்போ தேவநாயகி வந்து இந்திராணிகிட்ட கேட்குறாங்க, அதுக்கு எதுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ கூப்பிட்டு வச்சிருக்கிற அப்படிங்கும்போது கொஞ்சம் அமைதியாக இருங்க சித்தி அப்படிங்கிறாங்க. உடனே ஜோசியரும் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்காக வந்து ஒரு நேரத்தை குறித்து கொடுக்கவும், சரி அடுத்தது சிவா அயலி இவங்களுக்கும் வந்து நல்ல நேரம் குறித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதகத்தை பற்றி அவங்க சொல்லவும், இது கெட்டதுமே ஜோசியர் உடனே வந்து சிவா அயலியை பார்க்குறாங்க. அப்போ உடனே தேவநாயகி வந்து சொல்கிறாங்க, எதுக்காக இந்திராணி இவங்களுக்கெல்லாம் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து டேட்டை குறிக்க சொல்கிற அப்படிங்கும்போது, என்ன சித்தி நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்களும் கல்யாணம் ஆன ஜோடி தானே, அவங்களுக்கும் காலகாலத்தில் நல்லதெல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் நடக்க வேண்டாமா, அதுக்காக தான் அவங்களுக்கு சேர்த்து தான் வந்து நான் வந்து நேரத்தை குறிக்க சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும், ஆமா இவங்க ரெண்டு பேருக்கும் இது ஒண்ணுதான் இப்போ வந்து குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும், அப்போ வந்து அயலி வந்து சொல்றாங்க, எங்க பாருங்க எங்களுக்கு இப்பமெல்லாம் அதை வந்து நீங்க குறிக்க வேண்டாம் அப்படிங்கும்போது, இங்க பாரு அயலி இதை பத்திலாம் உனக்கு தெரியாது, நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லவும் சிவாவும் ரொம்பவே எரிச்சலோடையும் பதட்டத்தோடையும் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஜோசியர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கலையே அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவாவுக்கும் அயலிக்கும் தூக்கி வாரி போடுது. ஐயோ இது என்னது, ஜோசியர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பதட்டம் அடைகிறாங்க. அப்போ உடனே இந்திராணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு இன்னைக்கு காலையில தான் கல்யாணம் நடந்திருக்கு, நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே தேவநாயகி வந்து சொல்றாங்க, ஆமா ஆமா இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க, அதனாலதான் ஜோசியத்துல அதெல்லாம் காட்டல போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே இந்திராணியும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப ஜோசியத்தை வந்து தேவநாயகி வந்து சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனாலதான் வந்து அந்த ஜோசியத்துல இதெல்லாம் காட்டல போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்ப அயலி வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ இவங்க நம்மளை திட்டுனாங்க, ஆனா வந்து அந்த திட்டுல கூட நம்மளை வந்து காப்பாத்திட்டாங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படியோ நம்மளை காப்பாத்திட்டாங்க, இல்லைன்னா அந்த ஜோசியர் சொன்ன விஷயத்தை வச்சு இந்திராணி இப்ப ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கலங்க விஷயத்த வந்து வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்துன்னா அவ்வளவுதான், நம்ம என்ன நினைச்சு வந்தோமோ எல்லாமே பாலாக இருக்கும், இந்த தேவநாயகி அம்மா வந்து நம்மளுக்கு கெட்டதுன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அயலியும் சிவாவும் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜோசியர் வந்து உங்களுக்கும் ஜாதகத்துக்கு இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இந்திராணியும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே தேவநாயகி வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு போகவும் அப்ப சிவா வந்து சொல்றாங்க, என்ன ஏலி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க இந்திராணி பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் அப்போ சிவா வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கவும் உடனே பார்த்தோம்னா இந்திராணி வந்து அயலியை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. எதுக்காக என்னை கூப்பிட்டுட்டு போறீங்க அப்படிங்கும்போது இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அயலி கிட்ட வந்து அவங்க சிவாவுக்கு பட்டு வேஷ்டியும் அதே மாதிரிக்கு அயலிக்கு வந்து புடவையும் எடுத்து கொடுக்குறாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாந்தி முகூர்த்தத்துக்காக தான், இதெல்லாம் வந்து நீங்கள் மாற்றிட்டு ரெடியாகி வாங்க அப்படின்னு சொல்லவும் எங்களுக்கு அதெல்லாம் போகணும் அவசரம் இல்லை அப்படிங்கும்போது இங்கே பாரு அயலி, எல்லாமே வந்து சடங்கெல்லாம் வந்து காலகாலத்தில் சரியான நேரத்தில் நடக்கணும், நடக்க வேண்டியதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோன்னா அது கொடுக்கவும் உடனே வந்து அயலி அது வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ வந்து சிவாவும் போகவும் உடனே சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு அயலி இதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, நான் சொல்றது கேளு, எனக்கு என்னமோ இதெல்லாம் வந்து போக போக சரியாகிற மாதிரிக்கு தெரியல, ஏதோ நம்ம அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோமோன்னு தோணுது, இப்போ கூட ஒன்றும் இல்லை, வா நம்ம அங்கிருந்து கிளம்பி போயிடல அப்படிங்கும்போது என்ன சீனியர் நீங்கள் இந்த மாதிரிக்கு புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம விளையாட்ட ஆரம்பிச்சாச்சுது, இதுக்கு போகிறோம் வந்து நம்ம என்ன காரியத்துக்காக வந்தோமோ அதை நம்ம நடத்திட்டு தான் நம்ம போகணும், இப்படி பாதியிலாம் ஓடுனாக்கி அப்புறமா நம்ம வந்து என்ன சொன்னாலும் சரிதான், அதுக்கப்புறமா இந்த வீட்டுக்குள்ள நம்ம வரவே முடியாது அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்திராணி கொடுத்துருக்க டைம் வந்து ஒரு மாசம்தான், அந்த ஒரு மாசத்துக்குள்ள நம்ம எல்லாத்தையும் வந்து நிரூபிச்சு காட்டணும், அதனால நமக்கு டைம் இல்லை, அதனால அந்த ஒரு மாசம் வரைக்கும் நம்ம இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அந்த பட்டி வச்சு செட்டப்பே நீங்க உடுத்துட்டு வாங்க அப்படிங்கவும் என்னென்னமோ சொல்ற, ஆனா எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து விருப்பம் இல்லாமையே அந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துட்டு போறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கபிலனையும் ரித்திகாவையும் காட்டவும் அவங்ககிட்ட வந்து தேவநாயகி வந்து இந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம், அதனால வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரித்திகாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா கபிலனை தான் காட்டுறாங்க. கபிலன் வந்து அவங்களுக்கு வந்து கல்யாண நேரத்தில் ஒரு ஃபோன் வந்தது ப்ரூஸ்லின்னு சொல்லிக்கிட்டு அதில் அந்த நம்பர்லேருந்து ஃபோன் வந்ததில்ல. அப்போ உடனே வந்து ப்ரூஸ்லி தான் வந்து போலீஸ்காரங்கிட்ட வந்து சிக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கல்யாண நேரத்தில் நம்மளுக்கு ஃபோன் வந்துச்சே, சரி நம்ம எதுக்கும் வந்து திரும்பவும் அந்த நம்பருக்கே நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி ஃபோன் பண்ணும்போது பார்த்தோம்னா அயலியுடைய ஃபோன் வந்து ரிங் ஆகுது. உடனே அந்த இடத்துக்கு கபிலன் வந்து வராங்க அந்த ரூமுக்கு. அப்போ உடனே அவங்க பார்க்குறாங்க, என்னது நம்ம ஃபோன் அடித்த உடனே அயலியோட ஃபோன் தானே ரிங் ஆச்சுது, அப்போது அயலி தான் வந்து நம்ம தேடிட்டு இருக்கிற அண்டர் கிரவுண்டு போலீஸ்காரங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி எதுக்கும் நம்ம அந்த ஃபோனை எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வரவும் கரெக்டாக வந்து அயலி வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து அங்கேருந்து போகவும் அயலி உடனே வந்து முழிக்கிறாங்க. நம்ம ஃபோனை மட்டும் எடுத்திருந்தா அவன் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பானோ, எதுக்காக அங்கே வந்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அயலி நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சிவா வந்து பட்டு வச்சு அதெல்லாம் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. அப்போ அங்கே இந்திராணி வரவும் அயலி கிட்ட பால் சொம்பை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த அயலி அப்படின்னு சொல்லவும் உடனே அயலி இந்த பால் சொம்பை வாங்கிட்டு வராங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரித்திகா கபிலன் அவங்களுக்கும் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வந்து இங்கே அயலி வந்து பால் சொம்போடு அங்கே வராங்க. அப்போ வந்து சிவா கிட்ட வந்து அவங்க சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி பால் சொம்பெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கவும் சிவா வந்து எந்தவித சிரிப்புமே இல்லாமல் அவங்க அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன சீனியர் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அமைதியாக இருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை, நீங்கள் எப்படி கலகலப்பாக பேசுவீங்க அதே மாதிரிக்கு நீங்கள் நினச்சி பேசுங்க. ஊர் உலகத்துக்கு தான் நம்ம புருஷ மண்டடி தவிர நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம எப்பவும் போல் நான் அயலி நீங்கள் சீனியர் ஆக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிவா சொல்கிறாங்க, எங்கே பாரு எனக்கு இப்போ கூட ஒன்றுமே சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கும்போது நீங்கள் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காதீங்க, சரி நீங்கள் கட்டில் படுத்துக்கோங்க நான் கீழே படுக்கிறேன் அப்படிங்கும்போது இல்லை வேண்டாம் வேண்டாம் நீயே வந்து கட்டில் படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஏன்னா கட்டில் ஃபுல்லாக வந்து அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிவாவுக்கு ரொம்பவே வெறுப்பாக இருக்குது, நான் தரையில் படுத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு சிவா பார்த்தோம்னா அவங்க தரையில் வந்து அவங்க படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டோரை வந்து அவங்க மூடாமையே அவங்க படுத்துறவும் அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி அந்த பக்கமாக வராங்க. வரும்போது உடனே வந்து அவங்க சிவா கீழே படுத்திருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க கட்டில் வந்து அயலி படுத்திருக்கவும் என்னது இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம், ஆனால் இவங்க என்னன்னா இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிக்கு இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் சந்தேகம் வருது. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, இவங்க ரெண்டு பேரையும் அப்படி தனித்தனியாக படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து சந்தேகத்தோட பார்க்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அயலின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுதாங்க. உடனே அயலி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்போ இந்திராணி வந்து அயலி அயலின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே சிவா வந்து கண் முழிச்சிருந்தாங்க. அப்போ அயலியை கூப்பிடுறாங்க, இந்திராணி அக்கா கூப்பிடுறாங்க அப்படிங்கவும் உடனே வந்து சிவா வந்து சொன்னதை பார்த்துட்டு அயலி எந்திரிச்சு வராங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.